கேட்குதா? பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம் கல்லூரியின் முதல்வர் அவர்களே, இந்த என்னுடைய முதல் நூலை 4ஆம் பதிப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய
ரவிக்குமார்
நம்முடைய கொங்கு
ஆய்வு மையம்
மண்டல ஆய்வு மையத்தை தலைமை தாங்கி நடத்தி வருகின்ற ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஆய்வுரைகளை வழங்க இருக்கின்ற மஞ்சுளா தேவி அவர்களே, மகேஸ்வரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கட்டுரைகள் வழங்க இருக்கின்ற கவிஞர் அம்சப்பிரியா அவர்களே, பூபாலன் அவர்களே, சிவமணி பேராசிரியர் சிவமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் பேராசிரியர் அமுதன் அவர்களே, தாவரவியல் துறை தலைவர் லோகமாதேவி அவர்களே, அன்பிற்கினிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு அபூர்வமான நிகழ்வு என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஏனென்றால் 1963 இந்த நூலினுடைய முதல் பதிப்பு வெளிவந்தது. 1963
ஜூன் மாதம்
2-3 பதிப்புகள் வந்த பிறகு புதுக்கவிதையினுடைய ஆட்சி காலம் வந்துவிட்டதனால் இது மறுபதிப்பு வரவே இல்லை. அதன் பிறகு பதிப்பு வரவே இல்லை. இந்த சூழ்நிலையிலே சில முக்கியமான நிகழ்வுகளிலே, அதாவது என்னுடைய 75ஆம் ஆண்டு விழா கோவையிலே சிறப்பாக நடத்தப்பட்ட போது NCBH நிறுவனம் அதுவரை வெளிவந்த எல்லா கவிதைகளையும் தொகுத்து 2 தொகுதிகளாக வெளியிட்டது. அதில் இந்த நூல் இடம்பெற்றது. அதன் பிறகு இந்த நூலினுடைய பதிப்பு வெளிவரவில்லை. அதனுடைய முக்கியத்துவம் வரலாற்று முக்கியத்துவம் தான். இது முதல்ல எழுதப்பட்ட நூல் என்பதுதான் இதனுடைய முக்கியத்துவம். அதன் பிறகு காலம் மாறிவிட்டது, கவிதை மாறிவிட்டது, என்னுடைய சிந்தனைகளும் மாறிவிட்டன.
ஏனென்றால் இந்த புத்தகம் வெளிவந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட காரணத்தினால் மனிதன் மாறிவிட்டார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பழைய பதிப்பை நினைவு கூர்ந்து அதை கொண்டு வருகிற முயற்சியிலே ரவிக்குமார் அவர்கள் ஈடுபட்டு இன்றைக்கு 4வது பதிப்பாக இந்த நூல் வந்திருக்கிறது. அதில் அவர் எடுத்துக்கொண்ட அக்கறை மிகவும் முக்கியமானது. இந்த நூலினுடைய எல்லா பகுதிகளும் அந்த மூல நூலிலே என்ன இருக்கிறதோ அது அப்படியே அட்டைப்படத்திலிருந்து எல்லாமே அந்த முதல் நூல் எப்படி வெளிவந்ததோ அதே மாதிரியாக இந்த நூலை பின்பற்றி அதை அச்சிடுவதற்கு பெரிய முயற்சி எடுத்து, இங்கே குறிப்பிட்டு சொன்னது போல் அட்டைப்படத்திலே கூட ஒரு சின்ன மாறுதல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அக்கறையோடு பல பேரிடமிருந்து அந்த புத்தகத்தை சேகரித்து அதிலே சிறந்த அட்டைப்படத்தை பதிவு செய்து இந்த நூலை அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று, பழமையை மீண்டும் ஞாபகப்படுத்துவதாக இது அமைந்திருக்கிறது என்பது ஒன்று. ரெண்டாவது என்னவென்றால், அவருக்கு இதில் இருக்கிற ஈடுபாடு என்னவென்றால், அவருடைய அப்பா திருமணத்துக்கு அவருடைய நண்பர் இந்த புத்தகத்தை பரிசாக கொடுத்துருக்கிறார். இவருடைய அப்பா திருமணத்துக்கு இந்த புத்தகம் பரிசாக
இன்றைக்கு தான் திருமண நாள். இன்றைக்கு தான் திருமண நாள். இன்றைக்கு தான் திருமண நாள்.
இன்றைக்கு தான் திருமண நாள்.
பரிசாக கொடுக்கப்பட்டது. அதனால் அப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட புத்தகம், நினைவு பரிசாக கொடுக்கப்பட்ட புத்தகம் என்பதனால் அதில் ஒரு ஈடுபாடு. அதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த புத்தகம் இன்று வெளியிடப்படுகிற பொழுது இவருடைய அப்போ இந்த பொருத்தத்தையெல்லாம் கருதித்தான் இந்த நாளை தேர்ந்தெடுத்தார்கள் போலும். அப்படி இருக்கக்கூடிய இந்த நூலை மீண்டும் இதை வெளியிடுகிற ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று தமிழ்துறையில் தனலட்சுமி மற்ற பேராசிரியர்கள் விரும்பி இன்றைக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய இன்னொரு பொருத்தம் என்ன என்றால், இந்த கல்லூரியிலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிற காலத்திலே அந்த சின்ன வயதிலே ஏற்பட்ட உணர்வுகளை கவிதைகளாக்கி வெளியிடுகிற முயற்சியை நான் மேற்கொண்டேன். அதனால் இந்த கல்லூரியினுடைய வரலாற்றோடும் இந்த நிலவுப்பூ நூல் சம்பந்தப்பட்டது. இதில் அந்த காலத்தில் நூலை எப்படி வெளியிடுவார்களோ வேறு வேறு பிரிவாக பிரித்து தமிழ், இயற்கை இப்படியெல்லாம் பிரித்து தான் அந்த காலத்தில் நூல்களை வெளியிடுவார்கள். அதே பாணியிலே அன்றைக்கு வெளியிடப்பட்ட நூல் இது. இந்த கல்லூரியோடு இதற்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று கேட்டால், பெரும்பாலும் இதில் இருக்கிற கவிதைகளுக்கும் இந்த NGM கல்லூரிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரே ஒரு கவிதைக்கு மட்டும்தான் சம்பந்தம் உண்டு.
அது இந்த நூலிலே இருக்கக்கூடிய ஒரு கவிதை இந்த கல்லூரியோடு சம்பந்தப்பட்டது. போதுமடா போதும் என்பது அந்த கவிதையினுடைய தலைப்பு. போதுமடா போதும் இந்த போலி வாழ்க்கை, பொய் விதைத்து பொய்யறுக்கும் கேலி வாழ்க்கை என்பது இந்த கல்லூரியை பற்றியது. இந்த கல்லூரியிலே இருந்த நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு அப்போது ஆசிரியர்களுக்கு இடையிலே நிலவிய கருத்து வேறுபாடுகளை கொண்டு அதில் சில ஆசிரியர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். அந்த காலத்து ஆசிரியர்களுக்கு தான் இது யாரை குறிப்பிடுகிறது என்பது தெரியும். தேனூரும் தாமரை போல் சிவந்திருப்பான், திருட்டு விழியுடன் நெஞ்சம் கருத்திருப்பான், கூனிடுவான், கோமாளி போலிருப்பான், குடிலனையும் கொடுமையினால் வென்றிருப்பான்ங்கிறது இங்கே பணியாற்றிய ஒரு ஆசிரியருடைய கேரக்டர் அது. அந்த வகையில் இந்த நூல் NGM கல்லூரியினுடைய ஞாபகார்த்தத்தையும் உள்ளே தாங்கி இருக்கிறது என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதற்கு மேலாக இதனுடைய மற்றொரு வரலாற்று சிறப்பாக கருதக்கூடியது பொன்னியின் செல்வன் என்ற கல்கியினுடைய நாவலுக்கு அதில் வருகிற பாத்திரங்களை எழுதிவிட்டு போய்விட்டார் கல்கி. ஆனால் அவைகளுக்கு உருவம் கொடுத்தவர் ஓவியர் மணியம். மணியத்தினுடைய ஓவியங்கள் தான் இன்று வரைக்கும் அந்த பாத்திரங்களாக நின்று நிலவுகின்றன. பொன்னியின் செல்வன் திரைப்படத்திலே கூட அவர் போட்ட படங்களினுடைய அடிப்படையில் தான் அந்த பாத்திரங்களினுடைய வடிவங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஓவியர் மணியம் அந்த காலத்தில் எல்லா பல நூல்களுக்கு அட்டைப்படமெல்லாம் போடுவது கிடையாது. கல்கி பத்திரிகையிலே அவர் நிரந்தரமான ஓவியராக இருந்தார். கல்கியினுடைய புத்தகங்களுக்கு ஓவியம் வரைந்திருக்கிறார். கவிதை புத்தகங்களுக்கு அவர் ஓவியம் வரைந்ததில்லை. மணியம் அவர்களை நான் நேரில் சந்தித்து இதற்கு ஓவியம் வேண்டும் என்று கேட்டபோது ரொம்ப உடல் நலிவு அவருக்கு, சர்க்கரை நோயினால் மிக பாதிப்படைந்த ஒரு காலத்திலே மணியம் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் சரி என்று ஓவியம் வரைவதற்கு என்ன முயற்சி எடுத்துக்கொண்டார் என்பதை நான் இங்கே மாணவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் முழு மனதோடு ஈடுபட வேண்டும் என்பதற்கு அந்த மாமேதையாகிய ஓவியர் ஒரு அடையாளமாக இருந்தார். 2 நாட்கள் அவருடைய வீட்டிலே அமர்ந்து எல்லா கவிதைகளையும் படிக்க சொன்னார். கவிதைகளையெல்லாம் படித்த பிறகு அதிலே வருகிற நிகழ்ச்சிகளைத்தான் பின் அட்டையிலேயும் முன் அட்டையிலேயும் ஓவியமாக அவர் வரைந்திருக்கிறார். அந்த பின்னாலே இருக்கிற அட்டையிலே கடல் பற்றிய கவிதையினுடைய அந்த வடிவத்தை தான் ஓலமிடும் ஆழ்கடலின் மேலேன்னா அந்த கடலை பார்த்தீங்கன்னா அந்த சீறி கொண்டிருக்கிற மாதிரியான படமாக இருக்கும். ஓலமிடும் ஆழ்கடலின் மேலே பறந்து ஓங்கி வரும் தேனலைகளாலே என்று இருக்கக்கூடிய காட்சியை அது அப்படியே நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கும். அதோடு நிற்கவில்லை, இந்த முழு ஓவியத்தையும் ரவிக்குமார் அவர்கள் பின்பற்றி வரைந்திருந்தாலும் கூட முதுகு பக்கத்தில் இருக்கிற ஓவியம் இதில் இடம்பெறவில்லை.
முதுகு பக்கத்திலேயும் அவர் ஓவியம் வரைந்திருந்தார். அந்த முதுகு பக்கத்திலே என்ன ஓவியம் வரைந்திருந்தார் என்றால், ஒரு ராக்கெட் மேல் நோக்கி பறக்கிறது. அந்த ராக்கெட்டிலிருந்து வெளிவருகிற புகை அந்த பூக்களாக, நிலவு பூக்களைப் போல அந்த பூக்களாக சிதறி விடுகிறது. அதுதான் இந்த முதுகிலே அவர் போட்டிருந்த படம். என்ன முக்கியத்துவம் அதற்கு என்று கேட்டீர்களானால், பெரும்பாலும் அந்த காலத்தில், அதுவும் மரபு கவிதையினுடைய காலத்தில் அறிவியல் சிந்தனை அதிகமாக கவிஞர்களுக்கிடையிலே இல்லாத காலத்தில், இந்த புத்தகத்தில் பார்த்தீர்களானால் அறிவியல் சிந்தனைகள் ஆங்காங்கே மிளிர காணலாம். அன்றைக்கு விண்வெளிக்கு போவது என்பதை பற்றி பேச்சுத்தான் இருந்தது. விண்வெளிக்கு மனிதர்கள் செல்லவில்லை, நிலவுக்கு மனிதன் செல்லவில்லை. அதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங் நிலவிலே கால் பதித்தார்.
69.
ஆனால் அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்னால் 1963இல் வந்த இந்த கவிதை நூலிலே நிலவில் மனிதன் கால் பதிக்கிற செய்தியை ஒரு கவிதையிலே நான் சொல்லியிருக்கிறேன். வட்ட நிலாவினில் மானிடர் ஓடியே எட்டி குதித்தனராம். செய்தி, வட்ட நிலாவினில் மானிடர் ஓடியே எட்டி குதித்தனராம். அது நடக்காத காலத்தில் நான் அதை எழுதினேன். இப்படி போய் இறங்கி விட்டார்களா? அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாரு, வட்ட நிலாவினில் மானிடர் ஓடியே எட்டி குதித்தனராம். அதுக்கு பதில் சொல்கிற, நீ கெட்டது போ, இள மாதர் முகத்துக்கு என்ன உவமை சொல்வோம். நிலாவில் போய் மனிதன் குதித்து விட்டான் என்றால் பெண்களுடைய முகத்துக்கு மதிமுகம் என்று இனிமேல் சொன்னால் மனிதன் காலில் மிதித்த இடமாகி ஆகிவிடுமே என்ற கருத்திலே இனி கெட்டது போய் இள மாதர் முகத்துக்கு என்ன உவமை சொல்வோம் என்று இது மாதிரி நிறைய கவிதைகளிலே விண்வெளி பயணம் பற்றி நான் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கலாம். இதை நன்றாக உணர்ந்து கொண்ட ஓவியர் மணியம் அதனுடைய முதுகு பக்கத்திலே அந்த ராக்கெட்டிலே செல்லக்கூடிய அந்த பயணத்தை குறிப்பிடுகிற மாதிரி படம் வரைந்திருந்தார். அது ஒரு மணியம் படம் என்பது என் கவிதைகளை விட மணியம் படம் வரைந்தார் என்பது இதுக்கு ஒரு வரலாற்று சிறப்பை தரக்கூடியது என்று சொல்ல வேண்டும். அந்த படம் வரைந்ததே ஒரு கதை தான். அந்த காலத்திலே இப்பொழுது இருப்பது போல அச்சு வசதிகள் கிடையாது, அச்சகங்களே குறைவு, அச்சு வசதிகள் கிடையாது. அச்சு போட முடியாத காரணத்தினால் அந்த காலத்தில் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த மாணவர்களாகிய நாங்களெல்லாம் கையெழுத்து பத்திரிகை தான் நடத்தினோம். அச்சிட்ட பத்திரிகைகள் நடத்துவது என்பது முடியாத காரியமாக இருந்தது. அப்படி கையெழுத்து பத்திரிகைகள் நடத்தி ஒரு ஆசிரியராக வந்த பிறகு நான் இதை வெளியிடுகிறேன். அப்படி வெளியிடுகிற பொழுது இந்த மாதிரி அட்டைப்படமெல்லாம் இப்போ ஆப்செட் பிரிண்டிங் வந்ததுக்கு பிறகு அப்படியே படம் எடுத்து உடனே இதை அச்சடித்து விடலாம். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு வண்ண படத்தை அச்சிடுவது என்று சொன்னால் அதை பிளாக் செய்து தான் அச்சிட வேண்டும். பிளாக்னு சொன்னால் மூன்று நிறங்களுக்கு தனித்தனியாக பிளாக் செய்யணும். அந்த மூன்றும் சேர்ந்து வரிசையாக அச்சிடப்படுகிற பொழுது வேறு வேறு வண்ணங்கள் அதில் உருவாகிவிடும். அந்த பிளாக்குகள்லாம் சேர்ந்த இந்த புத்தகத்துக்கான பிளாக்குகள் மட்டும் இத்தனை உயரம் இருக்கும். இத்தனை உயரத்துக்கு பிளாக்குகள் செய்து அதை அச்சிட வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த புத்தகத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டி இருந்தது. இன்றைக்கு இந்த புத்தகத்தை ரவிக்குமார் அவர்கள் நான்காவது பதிப்பாக கொண்டு வந்து ஒரு வரலாற்று சம்பவமாக இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் முதல் முதலாக இந்த புத்தகத்தை வெளியிடுகிற பொழுது, இப்பொழுதே கவிஞர்களுக்கு புத்தகங்களை வெளியிடுவது என்பது கடினமான காரியம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இருக்கிறதுனால நிறைய பேர் புத்தகங்களை இங்கே வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு புத்தகம் வெளியிடுவது என்பது மிக சிரமமான ஒரு காரியமாக இருந்தது. எனவே எழுதி வைத்திருப்பதை அச்சிலே கொண்டு வருவது என்பது மிக அரிதான ஒரு சம்பவமாக இருந்த ஒரு காலத்தில் என்னுடைய நண்பர் மெய்யப்பன் மணிவாசகர் பதிப்பகத்தை தொடங்கினார். சிதம்பரத்தில் மணிவாசகர் பதிப்பகத்தை தொடங்கினார். இன்றைக்கு அது பெரிய பதிப்பகமாக வளர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, வெற்றி கைடுகளின் மூலமாக மாணவர்கள் கரங்களிலேயும் அந்த மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய வெளியீடுகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆனால் வெற்றி கைடுகள் வெளியிடுவதற்கு முந்தைய காலத்திலே இந்த நூலை அவர் வெளியிடுவதற்கு முன் வருகிறார். அவருடைய மூன்றாவது வெளியீடாக, அவருடைய பதிப்பகத்தினுடைய மூன்றாவது வெளியீடாக இந்த நிலவுப்பூ வெளிவருகிறது. அவருடைய குடும்பத்திலே மிகச்சிறந்த பல திருமணங்களும் விசேஷங்களும் நடந்து கொண்டிருந்த காலத்திலே அவங்க வீட்டிலிருந்து அவரை சென்னைக்கு போவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்கிறார்கள். எனக்காக அவர் அங்கிருந்து தப்பித்து வந்து சென்னையிலே இந்த நூலை அச்சிடுவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுத்தார். இதை வெளியிடுகிற இன்றைக்கு நான்காவது பதிப்பை வெளியிடுகிற இன்றைக்கு பதிப்புலக சாதனையாளராக பின்னால் மலர்ந்த என் நண்பர் மெய்யப்பன் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நூலுக்கு சிறந்த அணிந்துரைகளை நல்கியவர்கள் ரெண்டு கவிஞர்கள். ஒருவர் பாரதிதாசன், மற்றொருவர் கண்ணதாசன். பாரதிதாசன், உங்களுக்கு பாரதிதாசன் ஒரு இன்றைக்கெல்லாம் கவிஞர்கள் என்றால் இங்கேயே நிறைய கவிஞர்கள் இருக்கிறாங்க. பூபாலன் இருக்கிறாரு, அம்சப்பிரியா இருக்கிறார், இப்படி பல கவிஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். மேடையில் கூட கவிஞர் மஞ்சுளா தேவி இருக்கிறார். இப்படி பல கவிஞர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆனால் கவிதையினுடைய மொத்த உருவமாக விளங்கியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசனுடைய கவிதைகள் பாரதியாருக்கு பிறகு பாரதிதாசனுடைய அந்த செல்வாக்கும் அவருடைய கம்பீரமும், நம்முடைய கவிஞர்கள் பல்வேறு தோற்றத்தில் இருப்பாங்க. ஆனால் பாரதிதாசன் என்றால் அசைக்க முடியாத ஒரு கம்பீரம் அவருடைய தோற்றத்திலேயே இருக்கும். பெரும் புலமையும் இருக்கும், புதுமையும் இருக்கும் பாரதிதாசனிடத்தில். அப்படிப்பட்ட பாரதிதாசனை போன்ற பெரியவர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அந்த காலத்தில் எங்களுக்கு கிடைத்த. ஜவஹர்லால் நேருவை போல பாரதிதாசனை போன்ற பெரியவர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஜவஹர்லால் நேரு இன்றைக்கு மிகவும் அரசியலிலே இழித்தும் பழித்தும் பேசப்படுகிற ஒரு அரசியல்வாதியாக இன்றைக்கு அவரை பல பேர் இளைஞர்களுக்கு தெரியாது நேருவை பற்றி. ஆனால் ஒரு மகத்தான தேசபக்தராகவும் 3000 நாள் சிறைச்சாலையில் இருந்தவராகவும், 10 வருஷத்துக்கு மேலே சிறைச்சாலையில் இருந்தார் வெவ்வேறு காலகட்டங்களிலே. அப்படி 3000 நாள் சிறைச்சாலையில் இருந்தவராகவும், அது மட்டும் அல்லாமல் அற்புதமான ஆங்கிலத்திலே தன்னை கட்டுரைகளாலும் அதே சமயத்தில் பேச்சுக்களாலும் வெளிப்படுத்துவராகவும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் விளங்கினார். அவருடைய பேச்சையும் நான் பலமுறை கேட்டிருக்கின்றேன். அவருடைய மிகச்சிறந்த ஒரு பண்பாட்டை ஒரு சமயத்தில் நான் பார்க்க நேர்ந்தது. ஆவடி காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற புகழான ஒரு மாநாடு சென்னையிலே நடந்தது. காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு வருகை தந்திருந்தார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவர்களெல்லாம் ஒரு பிக்னிக் மாதிரி அந்த மாநாட்டை பார்ப்பதற்காக போனார்கள். நான் அப்பொழுது மாணவன், நானும் ஆவடி காங்கிரஸை பார்ப்பதற்காக போயிருந்தேன். ஆவடி காங்கிரஸினுடைய ஒரு பங்கு ஆவடிக்கு சென்று அதை பார்த்துவிட்டு தேனாம்பேட்டையில் இருக்கிற காங்கிரஸ் மைதானத்தில் நடைபெறுகின்ற கண்காட்சியை பார்ப்பதற்காக நான் அங்கே போயிருந்தேன். கண்காட்சி ஓய்வாக நடந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் ஆவடியில் நடக்கிறது மாநாடு, அங்கிருந்து வெகு தூரத்தில் இருக்கிறது தேனாம்பேட்டை மைதானம். ஆகவே ஆற அமர அந்த தேனாம்பேட்டை மைதானத்தில் கதர் கண்காட்சியை பார்த்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. என்ன பரபரப்பு என்று கவனித்த போது திடீரென்று ஜவஹர்லால் நேரு அதை பார்ப்பதற்காக வருகிறார். அந்த யாருக்கும் சொல்லாமல் அவர் அந்த இடத்தை நோக்கி வருகிறார். அவர் வந்தவுடனே திடீரென்று அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. மக்களிடத்திலே அளவற்ற செல்வாக்கு கொண்டவராக விளங்கியவர் நேரு. அப்போது ஒரு மனிதர் என்ன செய்தார்? வெகு தூரத்தில் நின்று கொண்டிருந்தவர் ஓடி போய் அவருடைய காலில் விழுந்தார். ஜவஹர்லால் நேருடைய பாதங்களில் விழுந்தார். அன்பினால் அவர் அந்த காரியத்தை செய்தார். அடுத்த நொடி ஜவஹர்லால் நேரு என்ன செய்தார் என்றால், அந்த மனிதனுடைய தோள்களை பிடித்து தூக்கி வீசி எறிந்தார். மனிதனை மனிதன் தொடக்கூடாது என்ற தத்துவத்தின் காட்சியை நான் அங்கே அந்த ஜவஹர்லால் நேருவினுடைய செயலிலே கண்டறிந்தேன். இப்படி மகத்தான மகாத்மாக்கள் உலவிய காலத்தில் அவர்களையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அப்படிப்பட்டவர்களிலே ஒருவர் மாமேதையாகி விளங்கிய நம்முடைய ஓவியர் மணியம் அவர்கள். இன்றைக்கு மணியம் செல்வன் புகழ்பெற்ற ஓவியராக விளங்குகிறார். அவருக்கு இந்த கல்லூரியிலேயே ஒரு விழா எடுத்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி பல நிகழ்ச்சிகள் எனக்கு இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா நடைபெறுகிற போது நினைவுக்கு வருகின்றன. என்னுடைய நினைவுகளையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் கட்டுரையாளர்கள் கோபித்துக் கொள்வார்கள்.
உள்ள இந்த கவிஞர் இப்போ ஓவியர் போனேன், இன்னொரு ஓவியர்
அமுதம் அது உள்ளே இருக்கக்கூடிய கவிதைகளினுடைய தலைப்புகளை எல்லாம் வரைந்தவர் இன்றைக்கு புகழ்பெற்ற அமுத பாரதி என்ற பெயரால் புகழ்பெற்று விளங்கக்கூடிய அமுதோன் அவர்தான். அவர் அப்போ தான் கல்யாணமாகி பாதி நாள் பார்த்தால் ஆள் கிடைக்க மாட்டார், மாமனார் வீட்டுக்கு போய்விட்டார்னு சொல்லுவார். அவரை மறுபடியும் ஒரு பஸ்ஸில் ஏறி போய் அவரை திரும்ப பிடித்து கொண்டு வந்து சென்னையில் உட்கார வைத்து இந்த தலைப்பு ஓவியங்களை எல்லாம் வரையக்கூடிய ரொம்ப ஆர்வமாக அவர் அதை செய்திருக்கிறார் என்று அந்த தலைப்புகளை பார்த்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே இப்படி பலருடைய கூட்டு முயற்சியினால் உருவானது இந்த நிலவுப்பூ. இன்றைக்கு அதே போல ரவிக்குமாரும் மற்றவர்களுமாக இணைந்து இந்த நூலை வெளியிடுவது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. அதுவும் 90வது வயதிலே அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த செயலை செய்திருக்கிறார்கள். 90 வயது என்பது ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. ஏனென்றால் ஆண்டொன்று போனால் வயதொன்று போய்கொண்டே இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. நானோ நீங்களோ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வயசாகி கொண்டிருப்பதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த வயதிலே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்திலே ரவிக்குமார் அவர்கள் இந்த முயற்சியை செய்திருக்கிறார்கள். இந்த அரிய விழாவுக்கு நம்முடைய மாணிக்க செழியன் அவர்கள், முதல்வர் அவர்கள் தலைமை தாங்கி இருக்கிறார்கள். அதுவும் ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தி. அது என்னவென்றால், பொள்ளாச்சியிலே அந்த நாளில் ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் ஒரு சின்னஞ்சிறிய இலக்கிய முயற்சிகளெல்லாம் செய்து கொண்டிருந்த காலத்தில் எனக்கு உற்ற தோழராக விளங்கியவர் அவருடைய அப்பாரா புலவர் ராஜா கண்ணனார், நம்முடைய புலவர் அமுதன் அவர்கள். இவர்களெல்லாம் அன்றைக்கு பெரும் துணையாக இருந்தவர்கள். ராஜா கண்ணனார் இன்று இல்லை, நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த விழாவுகளை நடத்தியது எனக்கு ஞாபகம் வருகிறது.
அமுதன் அவர்களுக்கும் அதில் ஒரு பங்கு உண்டு அந்த விழாவிலே. இந்த விழா நூல் வெளியீட்டு விழா மாரியம்மன் கோயிலே அப்போ பெரும் திருவிழாவுக்கு பெரிய பந்தல் போடுவார்கள். அந்த காலத்தில் டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது. ஆகையினால் இலக்கிய விழாவுக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அது அந்த நூலுக்கான சிறப்பு என்று சொல்லுவதை விட ஒரு விழா நடைபெறுகிறது, நாம் எல்லாம் போவோம் என்று வந்தவர்களுடைய கூட்டம் அது. அந்த விழாவிலே அருட்செல்வர் தலைமை தாங்க எழுத்தாளர் அகிலன், அன்றைக்கு ஒரு திரைப்படங்களுக்கெல்லாம் எழுதக்கூடிய கவிஞர் SD Sundaram, என்னுடைய கவிதை வாழ்க்கையை உருவாக்கிய அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் மு. அண்ணாமலை ஆகியவர்களெல்லாம் கலந்து கொண்ட அந்த விழாவிலே திருமதி அமுதன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார். அதுதான் அமுதன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய, அவரே வாழ்த்துரை வழங்கியிருக்கலாம் என்றாலும் கூட ஒரு பெண்களுக்கு ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த விழாவிலே அமுதன் அவர்களுடைய துணைவியார் அமுதவல்லி அவர்களை அழைத்து அவர்கள் எங்களை வாழ்த்தியது எனக்கு நினைவுக்கு வருகிறது. எனவே பல்வேறு நினைவுகள் என்னுடைய மனதில், உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியை பற்றி தெரியாது என்றாலும் என்னுடைய மனதில் அலைமோதக்கூடிய வகையிலே இந்த விழா அமைந்திருக்கிறது. இந்த விழாவை ஏற்பாடு செய்த பேராசிரியர் தனலட்சுமி மற்றும் தமிழ்துறையை சார்ந்தவர்கள், நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய ரவிக்குமார், தலைமை தாங்கிய முதல்வர், இன்றைக்கு கட்டுரைகளை வாசிக்க இருக்கக்கூடிய கவிஞர் பெருமக்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வேறு ஒரு பணி காரணமாக நான் இடையிலே செல்ல நேர்ந்திருக்கிறது. அதற்காக உங்களுடைய மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
யதார்த்தத்தை கவிதையாக வடிப்பது குறித்து பல கவிதையின் வாயிலாக அழுத்தமாக சுட்டிக்காட்டி ஆளுமை மிக்க.